என்னது தீராத பல்வலிக்கு இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு ஒரு தம்பி வந்து கன்னத்து மேல கையை வச்சுக்கினே என்கிட்ட வந்தான். நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல, நைட்ல இருந்து பல்லு பயங்கரமா வலிக்குது, நிம்மதியா தூங்க கூட முடியல, இந்த பல்வலி போற மாதிரி எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டே தம்பி, இது மாதிரி திடீர்னு பல்லு வலிச்சாவே உனக்கு சொத்த பல்லு வரப்போகுதுன்னு அர்த்தம். இது மாதிரி சொத்த பல்லு வரக்கூடாதுனாக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பல்லு விளக்குனாலே போதும், உனக்கு சொத்த பல்லே வராது. சரி எங்கடா தம்பி வாயை திறந்து காமிடான்னு சொல்லிட்டு தம்பியை வாயை திறக்க சொல்லி பார்த்தாக்கா நான் சொன்ன மாதிரி தம்பிக்கு சொத்த பல்லு தான் வருது. டே தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த பல்வலியை பத்தே நிமிஷத்துல சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. சரி வாடா தம்பி உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் வேப்ப இலை கொழுந்து, நாலு பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு கல் உப்பு. முதல்ல இது மாதிரி ஒரு அம்மியில வச்சிருந்த வேப்ப இலை கொழுந்து, நாலு பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு உப்பு, இதை எல்லாத்தையும் அம்மியில போட்டு நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன். முடிஞ்ச அளவுக்கு இதை அம்மியிலே அரைங்க, மிக்சிலலாம் அரைக்காதீங்க. நானும் ஒரு அஞ்சு நிமிஷமா அம்மியில கஷ்டப்பட்டு அரைச்சி அதை வயிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன். இப்ப அம்மியில அரைச்ச இதை வச்சுதான் தம்பியோட பல்லு வலிக்கு ட்ரீட்மெண்டே பண்ண போறேன். டே தம்பி முதல்ல வாயை திறடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு எந்த பல் வலிக்குதோ அந்த பல்லு மேல அரைச்ச அந்த மருந்தை வச்சு தம்பியை நல்லா கடிச்சிக்க சொல்லிட்டான். டே தம்பி, இதை நல்லா இறுக்கமா கடிச்சிக்க, அப்பதான்டா அடுத்த பத்தாவது நிமிஷமே உன்னுடைய பல் வலியெல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ சரி ப்ரோ ரொம்ப நன்றி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. நீங்க உங்களுக்கு இது மாதிரி பல்வலி வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.